ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு ஃபேஸ் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஃபேஸ் வாஷ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய மேக்கப்லாம் போட்டு ரிமூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த டைமில் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான் தேவை. இது வந்து சாதம். நான் ஒரே ஒரு ட்ராப் அதில் வந்து நெய் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் கொடுக்கும், அதனால போல் கஸ்தூரி மஞ்சள். ஆனால் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் போதும், அதுதான் ஆக்சுவலாக ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணாலும் அதில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பால் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஜெல் மாதிரி ஆக்கிக்கிட்டு ஃபேஸில் அப்படியே நம்ம ஃபேஸ் வாஷ் எப்படி யூஸ் பண்ணுவோம், ரெண்டு கையில் குழப்பி ஃபேஸில் அப்படியே அந்த சர்க்குலர் மோஷன் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே இம்மீடியட்டாக வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் அது பேக் மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது கொஞ்சம் நிறைய, நான் இப்போ வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு சாதம் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ட்ராப் மட்டும் நெய் போதும், அதை மட்டும் போட்டுட்டு நான் அதில் காட்டியிருக்க அளவுக்கே கஸ்தூரி மஞ்சளும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா அடிச்சிருங்க. இல்லை வெறும் ரைஸு நெய் மட்டும் மிக்சியில் வச்சு அடிச்சுட்டு அதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி அப்படியே ஃபேஸ் ஃபுல்லுமே நீங்கள் பேக் மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கூட வச்சிருந்தாலே அதுலேயே உங்களுக்கு ஸ்கின் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி தொட்டு அப்படியே ஃபுல்லாக சர்க்குலர் மோஷனில் வாஷ் பண்ணி அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இப்போ என் கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் முன்னாடி எவ்வளோ ட்ரையாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ மாய்ஸ்சராக இருக்குன்னு. இதுதான் ஃபேஸ்லேயும் இருக்கும்.
அந்த ஃபேஸில் வந்து சீக்கிரமாக அந்த ரிங்கிள்ஸ் வராது. பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் வந்து டே பை டே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ஸ்கின் கூட. இதில் வேற என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னா தண்ணிக்கு பதில் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஸ்கின்னாக இருக்கிறவங்க ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க பால் ஒரு ஸ்பூன் போல் ஆட் பண்ணி சாதத்தை நல்லா மசிச்சுக்கிட்டு அப்புறமா அதில் கஸ்தூரி மஞ்சள் போட்டு அதை வந்து ஃபேஸ் பேக் அல்லது ஃபேஸ் வாஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் என் கை வந்து எவ்வளோ மாய்ஸ்சராக இருக்குது. இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல கொடுங்க. இன்னும் உங்களுக்கு வேற எந்த மாதிரியான ஃபேஸ் பேக்ஸ் வேணும்னு சொல்லுங்க. Thank you, thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.